நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷத்தில் கடன், நோய், அவமானம் இது யார் எந்த ராசிக்கு அதிகமாக இருக்கும்? இந்த ராசிக்கு இது கண்டிப்பாக அது நடந்தே தீரும். கடனை சந்திக்கணும், நோயை சந்திக்கணும், அவமானத்தை சந்திக்கணும். இது பெ- பெற்றோர்களாக இருந்தாலும் வரும், குழந்தைகளாக இருந்தாலும் வரும், இளம் வயதினர்களாக இருந்தாலும் வரும். ஆக மொத்தத்தில் அந்த குடும்பத்தில் சின்ன பிள்ளைங்க, வயசுக்கு வந்த பிள்ளைங்களா இருந்தாலும் இந்த அசிங்கத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். அது எந்த ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வறுமையும் அவமானமும் கடனும் இது மூணு நடக்கக்கூடிய அமைப்பு ஒரு ராசிக்கு இருக்குது. அந்த ராசி ஜென்மச்சனி காலகட்டங்களில் அந்த அமைப்பை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ ஜென்மச்சனி யார்? ஜென்மச்சனி மீன ராசிக்கு ஜென்மச்சனியாக இருக்குது. மீன ராசியில் உள்ளவர்கள் கடுமையான அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கணும். என்ன, எந்த இடத்துலையும் அவங்க தப்பிக்க முடியாத ஒரு சூழல், வறுமையை கொடுத்து இந்த ஊர்லேயே இருக்க முடியாத, ஊரை விட்டு வெளியூருக்கு அனுப்பக்கூடிய, வெளி வெளிநாட்டுக்கே தப்பிச்சு ஓடி போகணும், அடையாளம் தெரியாத, சொந்த பந்தம் இல்லாத ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தணும் குடும்பத்தை விட்டு. ஆக மீன ராசிக்காரர்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாவார்கள் என்பதுங்கிறது தான் உண்மை. அதனால் மீன ராசிக்காரர்கள் ந- கடும் எ- எச்சரிக்கையாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.